Hi friends, welcome to my channel. Assalta Vaangalam Vaanga. Naachiyars உள்ள வந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்மளை welcome பண்ணுற மாதிரி டால் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ வாங்க, என்ன கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருந்தோடனே இந்த மாதிரி ஷிம்மரியான ஒரு சாரீ வச்சுருக்காங்க. ஸோ இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. சாரியில் இருக்கக்கூடிய அந்த பிங்க் ஃப்ளாரல் டிசைனுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி பிங்க் ப்ளவுஸோட இந்த சாரியை வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட வியூ பாருங்கள். ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டால். அடுத்த டால் வந்து பார்த்திங்கன்னா Dola silk. So Dola silk red border அப்படின்றனால ரெட் ரெடிமேட் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் ஜிக்ஸாக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. டபுள் பார்டர் கான்செப்டில் இருக்குது. Red border and mustard border வருது. அடுத்த சாரீ பனாரஸ் டிஷ்யூ கோல்டன் ஜரியில் செக்டு பேட்டர்னோட ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக மெரூன் ப்ளவுஸ் போட்டிருக்காங்க. இந்த சாரீ ஃபைவ் செவன்ட்டி ருபீஸ். இந்த சாரீ நைன் நைன்ட்டி ஃபைவ் ருபீஸில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. அடுத்த saree fancy cotton saree, contrast பேட்டர்னாக உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் ரொம்ப அழகாக வந்து மேட்சப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பிங்க் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இருக்குது. ஸோ அடுத்த saree pure cotton zari saree seven forty ஃபைவ்க்கு பியூர் காட்டன் சாரீ பார்டருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. கலர் காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. ஸோ எனக்கு இந்த சாரீ ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அடுத்த saree fancy cotton seven sixty five rupees இருக்கக்கூடிய சாரீ. ஸோ ப்ளூவில் வந்து உங்களுக்கு டிசைன் இருக்கிறனால அந்த ப்ளூவோட ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து welcome பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லா டால் கலெக்ஷன்ஸையும் உங்களுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ உள்ள டால் கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்ப்போம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஸோ பொம்மை கலெக்ஷன்ஸ் உள்ளே இல்லைங்க, அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.